மூணாவது ஒரு அறிஞருடைய கூற்றை காட்டுறார். என்ன? அஹ்மத் இமாம் அவங்க ஜுஹுதுன்ற அவங்களோட புத்தகத்துல ரபி இப்னு ஹுசைம் அவர்கள் ஒரு செய்தியை பதிவு செய்றாங்க. என்ன பதிவு செய்றாங்க? காலர் ரபி இப்னு ஹுசைம், ரபி இப்னு ஹுசைம் அவங்க சொல்றாங்க, இன்னலில் ஹதீசி லவ் அன், நிச்சயமாக ஹதீஸுக்கு ஒரு ஒளி இருக்கிறது, ஒரு வெளிச்சம் இருக்கிறது. க லவ் இன் நஹாரி, பகலுக்கு ஒரு வெளிச்சம் இருக்கிற மாதிரி ஹதீஸுக்கும் ஒரு வெளிச்சம் இருக்குது. தஅரிஃபுஹு, அதை பார்த்தா நீயே விளங்கிக்கல்வி இது சரியானது. வதுல்மத்தன் கதுல்மத்தில்லை, இரவைக்கு எப்படி ஒரு இருட்டு இருக்குதோ அது மாதிரி ஹதீஸுக்கும் ஒரு இருட்டு இருக்குது. துங்கிருஹு, அதை பார்த்த உடனே நீ என்ன பண்ணிக்கொள்வ, விளங்கிக்கொள்வங்க, இது ஹதீஸ் இல்லை. அப்ப இந்த ஹதீஸை பார்த்தா என்ன சொல்ற மாதிரி விளங்குது? ஆ, உனக்கே விளங்கும், உன்னோட புத்தியை வச்சு முடிவெடுக்கலாம். கருத்தை பார்க்கும் பொழுது உனக்கு சரின்னு விளங்கினா அது ஹதீஸ், உனக்கு பிழைன்னு விளங்கினா அது பிழை. இப்படி விளங்குற ஏழுமுன்னு ரபி இப்னு ஹுசைம் அவங்க சொன்னாங்கன்னு சொல்றாரு. அன்பார்ந்தவர்களே, இந்த வாசகத்தை விளங்கப்படுத்தும் பொழுது எப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் பீஜே சொல்றாருன்னு பாருங்க. சொல்லும் பொழுது நபி எப்படிப்பட்டவர், இப்படியெல்லாம் சொல்லுவாரா அப்படின்னு விளங்குமா? அப்படியே சொல்றார். அதே போல அந்த வெளிச்சம் எப்படியாம், அந்த மெசேஜை பார்த்த உடனே விளங்குமா? இப்ப வெளிச்சத்துல நான் இதை பார்க்கிறேன், என்னண்டு விளங்குதா இல்லையா? அது மாதிரி இது ஹதீஸு அப்படின்னு உடனே பார்த்த உடனே விளங்குமா? இருட்டில் ஒன்றை பார்த்தா என்ன செய்யாது, விளங்காது. அது மாதிரி என்ன, இந்த ஹதீஸ் என்ன புத்திக்கு படுது இல்லையே, இந்த ஹதீஸ் எனக்கு சரியா விளங்குது இல்லையே அப்படின்னு உடனே என்ன செய்யுமா? இந்த அர்த்தத்துல தான் ரபி இப்னு ஹுசைம் அவங்க சொன்னாங்கன்னு இந்த செய்தியை பதிவு செய்கிறார்.
அதே மாதிரி வந்து அகமது இப்னு ஹம்பல் அவர்கள் ஜுஹுதுங்கிற கிதாபில் என்ன எழுதுறாங்கன்னு கேட்டால், இன் ரபி இப்னு ஹ ஹுசைம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு பெரிய இப்னு ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு மேதை. அவர் அவர்கிட்ட நிறைய சான்றுகள்லாம் எடுத்துக்கொள்வாங்க. அவர் சொல்கிறாரு, இன்னலில் ஹதீசி லவ் அன், ஹதீஸுக்கு என்று ஒரு ஒளி இருக்கிறது. க லவ்வின் நகாரி, பகலுக்கு எப்படி ஒளி வெளிச்சம் இருக்கிறதோ அந்த மாதிரி ஹதீஸுக்கு ஒரு வெளிச்சம் இருக்கும். தாரிஃபுஹு, நீனே அதை அறிந்து கொள்ளலாம். இது கேட்ட ரசூலுல்லாஹ் தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு அறிந்து கொள்ளலாம். ஓ லுல்மத்துன், ஹதீஸுக்கு இருள் இருக்கிறது. க லுல்மத்தில் லைலி, அது இர இருட்டுடைய இரவை இரவுடைய இருட்டை போல ஒரு இருள் இருக்கிறது. துணிக்கிருஹு, அதை நீனே கண்டு வெறுத்து விடுவாய், உனக்கே தெரியும். ஒரு செய்தியை சொன்னவுடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு தெரியுமா? சில செய்தியை சொன்னோன்னே ரசூல் யார், அவங்க என்ன மாதிரி பேசக்கூடிய ஒரு ஆள், அவங்க இப்படிலாம பேசியிருப்பாங்க அப்படின்னு வருமா? அந்த செய்தியிலேயே வெளிச்சம் இருக்கும், இந்த செய்தியிலே இருட்டு இருக்கும் என்று ஒரு அடிப்படையை சொல்கிறாருன்னா எதை சொல்கிறாரு? மெசேஜை பார்க்கணும்னு சொல்கிறாரா?
ரசூல் யார், அவங்க என்ன மாதிரி பேசக்கூடிய ஒரு ஆள், அவங்க இப்படிலாம பேசியிருப்பாங்க அப்படின்னு வருமா? அந்த செய்தியிலேயே வெளிச்சம் இருக்கும், இந்த செய்தியில இருட்டு இருக்கும் என்று ஒரு அடிப்படை சொல்கிறாருன்னா எதை சொல்கிறாரு? மெசேஜை பார்க்கணும்னு சொல்கிறாரா? ரசூல் யார், அவங்க என்ன மாதிரி பேசக்கூடிய ஒரு ஆள், அவங்க இப்படிலாம பேசியிருப்பாங்க அப்படின்னு வருமா? அந்த செய்தியிலேயே வெளிச்சம் இருக்கும், இந்த செய்தியில இருட்டு இருக்கும் என்று ஒரு அடிப்படை சொல்கிறாருன்னா எதை சொல்கிறாரு? மெசேஜை பார்க்கணும்னு சொல்கிறாரா?
அன்பார்ந்தவர்களே, அதே ரபி இப்னு ஹுசைம் அவர்களுடைய அதே அஹ்மத் இமாமுடைய ஜுஹுதுர கிதாபுல இன்னொரு செய்தியை பதிவு செய்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். அதை கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க. ரபி இப்னு ஹுசைம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாருங்க. ரபி இப்னு ஹுசைம் அவங்க சொல்றாங்க, லைஸ குல்லமா அன்சலல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அலா நபியிஹி அத்ரக்தும். என்ன சொல்றாங்க? அல்லாஹ் நபி அவர்களுக்கு எதனையெல்லாம் இறக்கி வைத்தானோ அவை அனைத்தையும் நீங்கள் அடைந்து கொள்ளவில்லை. வலா குல்லமா தக்ரஊன ததுருன மஹுவ, நீங்க ஓதுறது நீங்க வாசிக்கிறதையெல்லாம் நீங்க விளங்கிக் கொள்ளவும் மாட்டீங்க. அதே ஜுஹுதுன்ற அஹ்மது இமாமுடைய புத்தகத்துல இதே வாசகம் பதிவு செய்யப்படுது. ஹதீஸை பத்தி என்ன சொன்னாங்க? ஹதீஸுக்கு ஒரு வெளிச்சம் இருக்குது, அதை வச்சு நீ சரின்னு விளங்கி கொள்வாய். ஹதீஸுக்கு ஒரு இருட்டு இருக்குது, அதை வச்சு நீ இது ஹதீஸ் இல்லைன்னு விளங்கி கொள்வாய். மனுஷன் புத்தி தானே தீர்மானிக்கும். அப்படித்தானே பீஜே விளங்கப்படுத்துறார். பாருங்க, இவர் சொல்றாரு, அல்லாஹ் அந்த அறிஞருக்கு அருள் புரியணும். அதே புத்தகத்துக்கு இந்த செய்தி இருக்கு. பீஜே இதை பார்க்க எங்களை விட பார்த்துருப்பாரு. இதை பார்த்தா வர்ற கொள்கையை நிலைநாட்ட இல்லாது, அதனால பார்க்காத மாதிரியே நடிச்சிட்டு போவார். என்ன, அல்லாஹ் நபி அவர்களுக்கு இறக்கி வைத்த அனைத்தையும் நீங்கள் அடைந்து கொள்ளவும் இல்லை, நீங்க ஓதுற வாசிக்கிறத அனைத்தையும் நீங்க விளங்கி கொள்ளவும் இல்லை. மனிதண்ட பலவீனம் என்ன? குர்ஆன்லையும் எத்தனையோ விஷயம் எங்களுக்கு தெரியாது, ஹதீஸ்ல எத்தனையோ விஷயம் தெரியாது. அறிவு குறைஞ்ச எங்களுக்கு ஹதீஸை பார்த்த உடனே இது ஹதீஸா இல்லையான்னு விளங்கலுமா? சொல்றாங்க, நீங்கள் வாசிக்கின்ற நீங்கள் ஓதுகின்ற ஒவ்வொன்றையும் நீங்கள் புரிந்து கொள்ளவும் மாட்டீர்கள். அப்ப ஹதீஸை வாசிச்ச உடனே எங்களுக்கு விளங்குமா சஹீஹ் லைஃப் உண்டு? அந்த அளவுக்கு எங்கட புத்தி பவர்ஃபுல்லா, அந்த அளவுக்கு நாலேஜ் உள்ளவங்களா நாங்க? இது யாரு சொல்ற? அதே ரபி இப்னு ஹுசைம் அவங்க சொல்றத அதே அஹ்மத் இமாம் ஜுஹுதுன்ற புத்தகத்துல தான் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அஹ்மத் இமாமுடைய புத்தகத்துல பதிவு செய்யப்பட்ட ரபி இப்னு ஹுசைம் அவர்களுடைய கூற்று எனக்கும் உங்களுக்கும் சொல்ல வருகிற செய்தி என்ன? பீஜே சொல்ல வந்த மாதிரி ஓண்ட புத்திக்கு பட்டா எடு, ஓண்ட புத்திக்கு படலையா விடுன்னு வெளிச்சம் இருட்டு பேச வரல. மாறாக ஒரு ஹதீஸ் சஹீஹ் என்று பார்க்கறதுக்கு விளக்குகள் இருக்கு. எது மாதிரி பகலை எப்படி சூரியன் காட்டுமோ அது மாதிரி ஹதீஸ் சஹீஹ் என்று காட்டுறதுக்கு விளக்குகள் இருக்கு.
இரவை எப்படி சந்திரன் காட்டுமோ அது மாதிரி ஒரு ஹதீஸ் லைஃப்னு காட்டுறதுக்கு சந்திரன்கள் இருக்குது. அந்த சூரியனும் அந்த சந்திரனும் எது தெரியுமா? அதுதான் அறிவிப்பாளர் தொடர். அதை நானா சொல்லல, இந்த கருத்தை பதிவு செஞ்ச அறிஞர்கள் எப்படியெல்லாம் பதிவு செய்கிறாங்க நான் உங்களுக்கு பின்னால சொல்றேன். அடுத்த கூற்றையும் சொல்லிட்டு சொல்றேன். இதை நினைவு வச்சுக்கோங்க. ரபி இப்னு ஹுசைம் அவங்களோட செய்தியை நினைவு வச்சுக்கோங்க. அவங்க பகல்ண்டு வெளிச்சம்னு சொன்னாங்களே, அந்த பகல் வெளிச்சத்தை காட்டுற சூரியனை மாதிரி விடயம் என்ன, இரவுண்டு காட்டுற சந்திரனை மாதிரி அந்த இது என்ன, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ அந்த கூற்றை நினைவு வச்சுக்கோங்க. அதுக்கு முன் பிறகு அடுத்த கூற்றை சொல்றேன். பிஜி அவர் காட்டக்கூடிய நாலாவது கூற்று யாருடைய? அப்துர் ரஹ்மான் இப்னு மஹ்தி ரஹிமஹுல்லா, ஹதீஸ் கலையில மிகப்பெரிய ஒரு அறிஞர். அவர் சொல்றார், இதையும் பிஜே தான் சொல்றார். எப்படின்னு பாருங்க. அவரிடம் மாணவர் வந்து கேட்கிறாரு, இன்னக்கல்ல தக்கூலுலி ஷை, உங்களுக்கிட்ட ஒரு செய்தி வந்தா ஹாதா சஹீஹுன், இது சஹீஹ்ன்றீங்க, வஹாதா லம் யஸ்புத், இது சஹீஹ் இல்லைன்றீங்க, இப்படி சொல்றீங்களே, ஃபஅம்மன் தகூலு தாலிக, யாருக்கிட்ட இருந்து இதை எடுத்து சொல்றீங்க? இது சரியானது, இது பிழையானது, இது ஏற்றுக்கொள்ளலும், இது ஏற்றுக்கொள்ளல, எப்படி சொல்றீங்க? எந்த காரணத்தின் அடிப்படையில சொல்றீங்க? உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை தந்த அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, ஃபகால் அரஐத்த லவ் அத்தைத்த நாகித ஃபஅரஐத்தஹு திர்ஹமக. இந்த தங்க நாணயம், வெள்ளி நாணயம், இன்றைக்கு மாதிரி எங்களுக்கு தாள், இன்றைக்குள்ள இந்த டொலர், இன்றைக்குள்ள ருபீஸ், இன்றைக்குள்ள ரியால் மாதிரி இல்லை. அன்றைக்கு தங்கத்தில் நல்ல தங்கமும் இருக்கும், ஏமாத்துற தங்கமும் இருக்கும். வெள்ளி நாணயம் அதுலேயும் ஏமாத்துறதும் இருக்கும், நல்லதும் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கண்டா, அதோடு சம்பந்தப்பட்ட மனிதர்கள்ட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க. இது ஒரிஜினல் தங்கமா? இன்றைக்கு நாங்கள் தங்க கடையில் போய் உரசி பார்க்குறோமா இல்லையா? இது இமிடேஷனா அல்லது ஒரிஜினலா? வெள்ளி இது சரியான வெள்ளியா அல்லது என்ன போலியா பார்க்குறோமா இல்லையா? அது மாதிரி அவங்க சொல்றாங்க, நீங்க உங்களோட தங்க நாணயத்தை கொண்டு போய் அதை உரசி பார்க்குறவர்கிட்ட கொடுத்தா அவர் என்ன பண்ணுவாரு? அப்படியே உரசி பார்த்துட்டு இது என்ன நல்லதுன்னுவாரு. அவர்கிட்ட போய் ஏன் நல்லதுன்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. ஏன்? அவர் அதில் அனுபவம் உள்ளவர், நல்லதுன்னா நல்லது தான். அவர் இது சரியில்லை, இது தரம் குறைஞ்சதுண்டா ஏன் தரம் குறைஞ்சது, நீங்க ஏன்டா பன்னெண்டு சண்டை பிடிப்பீங்களா? இல்லை தானே. அது மாதிரி தான் அவர் சொல்றார். இந்த சப்ஜெக்டை சொல்லிட்டு அவரு நல்லதுன்னு சொன்னா நல்லதுன்னு நீ ஏற்றுக்கொள்வாய், அவர் சரியில்லைன்னு சொன்னா சரியில்லைன்னு ஏற்றுக்கொள்வாய். அவர்கிட்ட போய்கிட்டு எப்படி இதை நீங்க சொல்லுவீங்கன்னு என்ன பண்ண மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க. அது மாதிரி தான் ஃபஹாதா கதாலிக்க, ஹதீஸுகளை சஹீஹ் லைஃப்னு பார்க்கறது இது மாதிரி தான். எதனால தெரியுமா? நல்லா விளங்கிக்கங்க. லித்தூலில் முஜாலசா, அந்த ஹதீஸ் கலை அறிஞர்களோட அமர்ந்து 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 ஹதீஸுகளை பத்தி பேசி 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 ஹதீஸுகளை படிச்சு படிச்சு வரும் பொழுது எங்களுக்கு தானா என்ன செய்யும், ஆ இந்த ஹதீஸா ஏற்றுக்கொள்ளலாம், இந்த ஹதீஸா ஏற்றுக்கொள்ளலாம்னு ஒரு அறிவு எங்களுக்கு வரும். வல் முனாதரா, ஒரு ஹதீஸை வச்சுக்கிட்டு அது சம்பந்தமா நாங்க கருத்து பரிமாறல் பண்ணுவோம். அதை பண்ணி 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 பழகி போனதுனால எங்களுக்கு ஒரு ஹதீஸை பார்த்த உடனே என்ன விளங்கும், இது சஹீஹா இது லைஃபா விளங்கும். வல் ஹுப்ரி பிஹி, மூணாவது சொன்னாங்க அந்த ஹதீஸ்ல எங்களுக்குள்ள தேர்ச்சி என்ன செய்யும். எனவே இந்த அடிப்படைகள் நாங்கள் ஹதீஸ் கலையோட நிறைய தொடர்பு பட்டிருக்கிறோம், ஹதீஸ் சம்பந்தமா நிறைய வாதங்கள் பிரதிவாதங்கள் பண்றோம், அதுல நல்ல தேர்ச்சி இருக்கிறதுனால ஒரு ஹதீஸ் வந்த உடனே இது சஹீஹா லைஃபா அப்படின்னு நாங்கள் பார்த்துருவோம். இந்த வாதத்தை வச்சுட்டு பீஜி என்ன தெரியுமா சொல்றாரு, பார்த்தீங்களா ஹதீஸ் ஹதீஸ்ன்னு உருண்டு பெறலும் பொழுது எங்கட புத்திக்கே படும் இது ஹதீஸ் கிடையாது. ஹதீஸ்ல வாதம் பண்ணி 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 பழவினா இது ஹதீஸா ஹதீஸ் இல்லையான்றது எங்கட புத்திக்கு என்ன செய்யும் படும், எங்கட உள்ளத்துக்கு விளங்கும். அந்த அறிஞர் அப்படி சொன்னதாக சொல்றாரு.
அப்துல் ரஹ்மான் இப்னு மஹதிங்கிறவர் ஒரு ஒரு ஹதீஸ் கலை ஸ்காலர். அவர்கிட்ட கேட்குறாங்க, சில ஹதீஸுகளை சொன்னவொன்னே நீங்கள் என்ன செய்கிறீங்க, இது ஹதீஸ் இல்லைங்கிறீங்க, சில ஹதீஸுகளை பார்த்துட்டு இது சரியான ஹதீஸுங்கிறீங்க, எப்படி அதை கண்டுபிடிப்பீங்க? ஒரு ஹதீஸை கேட்டவொன்னே என்ன செய்வார், டேய் இது ஹதீஸே இல்லடான்றவார், ஒரு ஹதீஸு தான் ஒத்துக்குருவார். அதை எப்படி நீ கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டால், நீ வந்து ஒரு நாணயத்தை மதிப்பிடக்கூடியவர், காசு பணத்தை மதிப்பிடுவாங்கல்ல, செல்லக்கூடிய காசு செல்லாத காசுன்னு சொல்லி தங்க காசு மாதிரி முலாம் பூசிக்கணும் தங்க காசுன்றுவாங்க. அதை உரசி பார்த்துட்டு அவர் என்ன செய்வார், இது தங்க காசு இல்லைம்பார். இப்படி அந்த நாக்கு இதுன்னு உங்களுக்கு பேர். அந்த அந்த நாணயங்களை போலியையும் ஒரிஜினலையும் வந்து என்ன செய்கிறது, வெள்ளி காசு வாங்கி வெள்ளியாக இருக்காது, உள்ள இரும்பாக இருக்கும், மேலே வெள்ளி முலாமல் பூசியிருப்பாங்க. அவர் என்ன செய்வார், நம்மளை பார்த்தா வெள்ளி காசுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், அவற்றை கொண்டு போய் கொடுத்தா இது வெள்ளி இல்லைங்க ஏமாந்துட்டு ஏம்பார். அப்போ அவர் சொல்கிறாரு, நீ ஒரு இந்த நாணயங்களை மதிப்பிடுவான்ல அவன்கிட்ட போய் நீ ஒரு காசை கொடுக்குற, அவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் இது கரெக்டான காசுங்கிறான், இது கரெக்டு இல்லாத காசு என்று சொல்கிறான். நீ வந்து அவன்கிட்ட என்ன கேட்ப, சரிதான் ஏற்றுக்கிட்டு போவியா, அப்படியே தூக்கி போட்டு போவியா, அல்லது வந்து என்ன செய்வியா, யாரிடமிருந்து உனக்கு கிடைத்தது என்னன்னு கேட்பியான்னு கேட்குறாரு. அப்போ கேட்க மாட்டீங்களே, அது மாதிரி தான்ப்பா ஹதீஸ். ஹதீஸ் ஒன்று பார்த்தோன்னே தெரியும்ப்பா எங்களுக்கு. அந்த ஹதீஸ்லேயே நாங்கள் புரண்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல்னா யார் என்று நாங்கள் அறிந்து வைத்திருக்கிற காரணத்தினால அந்த தகுதியுள்ள அந்த மாமனிதர் இந்த சொல்லுக்கு சொந்தக்காரர் இருக்க மாட்டார் என்று எங்களுக்கு தெரியும். அதன்படி சொல்கிறோம். என்ன செய்கிறாரு, எதனாலன்னு கேட்டால் கதாலிகளை தூளில் முஜாலசத்தி ஒல் முனால்தரத்தி உல் ஹபர் பிஹி, அதாவது அதிகமாக அந்த முஜாலசன சபைகள் அமர்வதன் மூலமாக விவாதிப்பதன் மூலமாக ஒரு கருத்துருவாக்கம் எங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி உள்ள கருத்துக்கள் எல்லாம் ரசூல்லா சொல்லியிருக்க மாட்டாங்கன்ட்டு நான் கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படிங்கிறாரு. இப்னு அப்துல் பர் வந்து இந்த செய்தி என்ன செய்கிறாரு, அவருடைய நூலில் வந்து கொண்டு வர்றாரு.
ஆனா இந்த ஹதீஸை பதிவு செஞ்சவங்க, இந்த இந்த அறிஞருடைய கூற்றை பதிவு செஞ்ச அறிஞர்கள், அதே போல ரு என்ன ருப என்ன ருபைபின் அந்த ஹுசைம் அவங்களோட செய்தியை பதிவு செஞ்ச அறிஞர்கள் இதுக்கு கீழே என்னத்தை பதிவு செய்கிறாங்க அதை பாருங்க. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலேயே இரையச்சம் உள்ள ஒரு அறிஞர், குர்ஆனையும் ஹதீஸையும் உள்ளத்தால நேசிக்கிற ஒரு அறிஞர், அந்த ஹதீஸுகளை பாதுகாத்து தந்த அறிஞர்களுடைய கூற்றுக்களை நேசிக்கிற ஒரு மனிதர் பீஜே மாதிரி ஒரு நாளும் போய் சொல்ல மாட்டார். ஏண்டா இந்த ருபை பின் ஹுசைம் அவர்களுடைய செய்தியையும் அதே போல அப்துர் ரஹ்மான் இப்னு மஹதி அவர்களுடைய செய்தியையும் பதிவு செஞ்ச எந்த ஹதீஸ்கலை கிதாபா இருந்தாலும் எடுத்து பாருங்க, அவங்க எப்படி பதிவு செய்கிறாங்கன்னு பாருங்க. சுருக்கம் உங்களுக்கு சொல்றதாக இருந்தா இதுக்கு கீழே பதிவு செய்யற கூற்ற பாருங்க. ஜாமியுல் உலூமி வல் ஹிக்கம், இது சாதாரணமான ஒரு புத்தகம், பெரிய அளவுக்கு போற ஒரு புத்தகம் கூட கிடையாது. இது பொதுவாக எல்லா லைப்ரரிகளும் என்ன பார்க்கலாம், இந்த ஜாமியுல் உலூம் வல் ஹிக்கம்ன்ற புத்தகத்தை பார்க்கலாம். இதுல இந்த செய்தியை கொண்டு வராங்க. யார்ட? அந்த ரபி இப்னு ஹுசைம் அவங்களோட செய்தியையும் கொண்டு வராங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு மஹதி அவர்களோட செய்தியையும் கொண்டு வராங்க. இந்த ரெண்டு செய்தியையும் கொண்டு வந்துட்டு அடுத்த செய்தியா அபூ ஹாத்தம் அர் ராசி அவங்களோட செய்தியை கொண்டு வராங்க. இந்த ரெண்டையும் கொண்டு வந்தவங்க ரபி இப்னு ஹுசைம் என்ன சொன்னாரு? ஹதீஸை விளங்குறதுக்கு பகல் வெளிச்சம் மாதிரி ஒன்று இருக்கும், நீ ஹதீஸை முடிவெடு, ஹதீஸ் தான் முடிவெடுப்பாய். இருட்டு இருக்கிற மாதிரி ஒன்று இருக்கும், அதை வச்சு இது ஹதீஸ் இல்லைன்னு முடிவு. இதை இவர் பீஜே எப்படி விளங்கினாரு? எங்கட புத்திக்கும் எங்கட சிந்தனைக்கும் முடிவெடுக்கலாம்னு எடுத்தார். ஆனா அந்த அறிஞர்கள் அந்த விளக்காக எதை பார்த்தாங்க பாருங்க. அபூ ஹாத்தமுர் ராசி அவங்க சொல்றாங்க, மசலு மஅரிஃபத்தில் ஹதீஸி கமசலி ஃபஸ்ஸின் சமனுஹும் யது தீனார். ஹதீஸுகளை ஆய்வு பண்ணி முடிவெடுக்கிற அந்த கலை இருக்குதே, அது எது மாதிரின்னு சொன்னா, மோதிரத்துல நாங்க பதிவோமே கல்லு, அந்த கல்லை டெஸ்ட் பண்ற மாதிரி தான். மோதிரத்துல ஒரு கல் இருந்தா ஒருத்தர்கிட்ட போய் காட்டுறோம், அவர் சொல்றாரு இது நூறு தீனார் பொறுமுன்றாரு. இன்னொரு கல்லை அதே மாதிரி நிறமுள்ள அதே மாதிரி வடிவமைக்கப்பட்ட ஒரு கல்லை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தா அவர் சொல்றார் இது வந்து பத்து தீனார் பொறுமுன்றார். நல்லா விளங்கிக்கங்க. ஒரு தி ஒரு கல்லை கொண்டு போய் கொடுத்தா நூறு தீனாருன்றார். அதே மாதிரி அதே நிறமுள்ள இன்னொரு கல்லை கொண்டு போய் கொடுத்தா பத்து தீனாருன்றார். ஏன் இந்த ரெண்டுக்கும் இடையில வித்தியாசப்படுத்தினாருன்னு கேட்டா அவர் காரணம் சொல்லுவாரா?
அதுக்குள்ள வழியெல்லாம் காட்டி தருவார. சொல்றதை நம்பேலுமா நம்புங்க, இது நூறு தீனார் போரும், இது பத்து தீனார் போரும் உண்டுவார். இது மாதிரி தான் எங்களுக்கிட்ட ஒரு ஹதீஸ் வந்தா ஃபக்கதாலிக நஹ்னு ருஸிக்னா இல்மன், எங்களுக்கு ஹதீஸ் துறையில ஒரு அறிவு கொடுக்கப்பட்டீங்க. அந்த அறிவினால நாங்க என்ன தெரியுமா செய்வோம்? ஒரு ஹதீஸ் சஹீஹா வஈஃபா அப்படின்னு நாங்க முடிவெடும். பி அன்ன ஹாதா ஹதீஸுன் கதிபுன், இது ஹதீஸ் பொய்யான ஹதீஸ். வ அன்ன ஹாதா ஹதீஸுன் முன்கர், இது நிராகரிக்கப்பட்ட ஹதீஸ் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். எதை வச்சு தெரியுமா? எங்களுக்கு அல்லாஹ் தந்த அந்த ஹதீஸ் கலை அறிவை வச்சு நாங்க சொல்லுவோம். எப்படி அந்த கல்லு டெஸ்ட் பண்றவர் இது நல்ல தங்கமா நல்ல மாணிக்கமா அல்லது கலப்படம் உள்ளதான் எப்படி அவர் முடிவெடுப்பாரோ அது மாதிரி நாங்கள் என்ன செய்வோம். எந்த அளவுக்கு அவர் உதாரணம் சொல்றாருண்டா பாருங்க, அவர்கிட்ட கொண்டு போய் ஒரு தீனாரை கொண்டு போய் கொடுத்து அவர் இன்னொரு தீனாரோட உரசி பார்ப்பாரு, இது நல்ல குவாலிட்டின்னு சொல்லுவார். இன்னொன்றை கொண்டு போய் கொடுத்தா இது லோக்கல்னு சொல்லுவார். இது மாதிரி நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம் பாருங்க சொல்லிட்டு சொல்றாரு, வயுலமு சிஹ்ஹத்துல் ஹதீஸி. யாரு? அபு ஹாத்தமுர் ராசி சொல்றாங்க, ஒரு ஹதீஸ் சஹீஹ் என்று எப்படி அறியப்படும் தெரியுமா? பி அதாலத்தி நாகிலீஹி, அதை அறிவிப்பு செய்பவருடைய நீதத்தை கொண்டுதான் முடிவெடுக்கப்படும் என்றார். விளங்குதா உங்களுக்கு? அப்ப அந்த அறிஞர்கள் இந்த ஹதீஸ் சஹீஹ் எப்படி முடிவெடுத்தாங்க, லைஃப்னு எப்படி முடிவெடுத்தாங்க நல்லா பாருங்க. வயுலமு சிஹ்ஹத்துல் ஹதீஸி பி அதாலத்தி நாகிலிஹி, அந்த ஹதீஸை எங்களுக்கு கொண்டு வாரவர் நீதமானவரா நல்லவரா நம்பகமானவரா, அதை வச்சுத்தான் நாங்க ஹதீஸை விளங்குவோம். வ அன் யகூன கலாமன் யஸ்லுஹு மிஸ்லுஹு அன் யகூன கலாமன் நுபுவா, அவர் கொண்டு வாரவர் அந்த செய்தி இது போன்ற ஒரு செய்தியை நபி அவர்கள் சொல்லுவார்களா என்று பார்ப்பது அவருடைய நீதத்தன்மையோடு நம்பகத்தன்மையோடு சம்பந்தப்பட்டிருக்கும். வயுரஃபு சுக்முஹு, இந்த செய்தி பலவீனமானது. வஇன்காருஹு, இது நிராகரிக்கப்பட வேண்டியது. எப்படின்றது எப்படி அறியப்படும் தெரியுமா? பிதஃபர்ருதி மல்லம் தசிஹ அதாலத்துஹு, அவருடைய நம்பகத்தன்மை போதாது, அவர் கொல்ட்டியான ஆள் கிடையாது, அவர் நம்பிக்கையாளர் கிடையாது என்ற ஒரு அறிவிப்பாளர் தனிப்பட்ட அறிவிப்பாராக இருந்தால் அதை வச்சு அந்த ஹதீஸ் என்ன செய்வோம்? பலவீனமானது, நிராகரிக்கப்பட்டதுன்னு முடிவெடுப்போம்னு சொல்லிட்டு வல்லாஹு ஆலம், அல்லாஹ் மிக அறிந்தவன்னு முடிக்கிறாங்க. இது ஜாமியுல் உலூம் வல் ஹிக்கம்ன்ற புத்தகத்தை பிரட்டி பாருங்க.
அழகா என்ன பண்றாங்க, ரபி இப்னு ஹுசைம் அவங்களோட செய்தியை கொண்டு வராங்க. என்ன, ஹதீஸுக்கு ஒரு வெளிச்சம் இருக்குது, அதை கொண்டு நீ ஹதீஸை கண்டுகொள்வாய். ஹதீஸுக்கு ஒரு இருட்டொன்று இருக்குது, அதை வச்சு நீ என்ன பண்ணுவாய். இதை பீஜே எப்படி பண்றாரு, தண்ட புத்தியை வச்சு தண்ட சிந்தனையை வச்சு முடிவெடுக்கலான்டார். அதே போல அப்துல் ரஹ்மான் இப்னு மஹதி அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கெல்லாம் ஹதீஸ்ல ஒரு அறிவு ஆற்றலை தந்திருக்கிறான், அதை வச்சு நாங்க என்ன பண்ணுவோம், சஹீஹ் லைஃப்னு முடிவெடுப்போம். எப்படி நாங்கள் ஹதீஸ் துறையோடு அதிகம் அமர்ந்து அமர்ந்து பழகி இருக்கிறோம், அது சம்பந்தமாக வாதம் பண்ணி பழகி இருக்கிறோம், அதை வச்சு முடிவெடுப்போம்ண்டாங்க. இதை ஒட்டு மொத்தமாக என்ன பீஜே பண்ணாரு, அவங்க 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 அவங்களோட சிந்தனையை வச்சு முடிவெடுத்திருக்கிறாங்க, எனவே நானும் முடிவெடுக்கிறேன்டார். ஆனால் இந்த ஹதீஸுக்கு இந்த இந்த ரெண்டு செய்திகளையும் பதிவு செஞ்ச ஒரு அறிஞரை தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏன்னா பத்து பேரை காட்டுறேன்னா டைம் வேணா போயிடும். நீங்க இது சம்பந்தப்பட்ட எல்லா எல்லா ஹதீஸ்களை சம்பந்தப்பட்ட புத்தகங்களை எல்லாம் பிரட்டி பாருங்க. இந்த அறிஞர்களுடைய கூற்றுக்களை பதிவு செய்தவர்கள் அவங்க எப்படி ஹதீஸ சஹீஹ் லைஃப்னு பார்த்தாங்க, பி அதாலத்தி நாக்கிலிஹி, அதை அறிவிப்பு செய்கிறவங்க நம்பகமானவங்களா இருந்தா அதுதான் பகல் மாதிரி ஹதீஸ் சஹீன்னு விளங்கினாங்க. நம்பகமானவர் இல்லைண்டா, அறிவிப்பு செய்கிறவர் பொய்யரு, ஏமாத்துறவர், அதிக மறதி உள்ளவர் வந்தா இதுதான் அந்த ஹதீஸ்ல உள்ள இருள். எனவே அறிவிப்பாளரை வச்சுத்தான் ஹதீஸ முடிவெடுத்தாங்கன்றத உங்களுக்கு மிக தெளிவாக பார்க்கலாம். எனவே பீஜே சொல்ற மாதிரி அவங்க யாரும் சொல்லல. சொல்லிட்டு ஜாமியுல் உலூம் வல் ஹிக்கம்ல தொடர்ந்து எழுதுறாங்க பாருங்க, இதுதான் ஆச்சரியம். இதை எழுதிட்டு இந்த ஹதீஸுகளை பார்த்த உடனே சஹீஹ் லஈஃபுண்டு முடிவெடுக்கக்கூடிய பண்டிதர்கள் சொல்லுவோமே நாங்க, ஜஹாபிதான்னு சொல்லுவோம். ஹதீஸ் துறையில உச்சகட்ட அறிவுள்ளவங்க சொல்றார், வபி குல்லி ஹாலின் ஃபல் ஜஹாபிதத்து நுக்காதுல் ஆரிஃபூன பி அலில் ஹதி பி இலலில் ஹதீஸ். ஹதீஸுகள்ல சஹீஹ் லஈஃபுண்டு காரண காரியம் சொல்லி வேறு பிரிக்கிறதுல ஆழமான அறிவுள்ளவங்க இருக்கிறாங்களே, அஃப்ராதுன் கலீலும் மின் அஹ்லில் ஹதீஸி ஜித்தன். ஹதீஸ் துறையில அப்படிப்பட்ட மனிதர்கள் மிக மிக குறைவானவங்க. சொல்லிட்டு சொல்றாரு, வ அவ்வலு மனிஷ்துஹிர ஃபில் கலாமி. ஹதீஸுகளை சஹீஹ் லைஃப்னு வேறு பிரிக்கிறதுல மிக முக்கியமா ஆரம்ப கட்டத்தில் உள்ள அறிஞர்கள் யார் தெரியுமா? இப்னு சீரின் ரஹிமஹுல்லா, அவங்களோட பேரை சொல்றாங்க. அதுக்கு போற ஐயூப சஹிஸ்தானி, அது போல பல அறிஞர்களை சொல்றாங்கன்னு வைங்களேன். ஷுல்பாவை சொல்றாங்க, யஹ்யா அல் கத்தானை சொல்றாங்க, இந்த அப்துல் ரஹ்மான் பின் மஹதியை சொல்றாங்க. சொல்லிட்டு இந்த இப்னு சீரின், அதே போல அவர்களுக்கு பின்னால ஷுபா, அதே போல யஹ்யா அல் கத்தான், அவர்களுக்கிட்ட இருந்து இந்த கலையை படிச்சவங்க யாருன்ற லிஸ்ட்ல அலி இப்னுல் மதீனி, இப்னு மஈன், அவர்கள்ட்ட இருந்து எடுத்தவங்க யாரு தெரியுமா? புகாரி இமாம்னு பதிவு செய்யறாங்க.
இது மிச்சம் தூரத்திலே அல்ல. இந்த ரபி இப்னு ஹுசைம் அவங்களோட கருத்தை எந்த உலூமுல் என்ன ஜாமியுல் உலூம் வல் ஹிக்கம்ல வருதோ, அப்துர் ரஹ்மான் இப்னு மஹதி அவர்களுடைய கருத்து எந்த புத்தகத்துல வருதோ அதுல தான் சொல்றாங்க, ஹதீஸுகளை சஹீஹ் லைஃப் என்று அறிவதில் பண்டிதர்கள் தரத்திலே இருக்கக்கூடிய உச்சகட்ட அறிவுள்ளவர்கள் பட்டியல்ல புகாரி இமாம் வருவாங்கன்னு சொன்னாங்க. பீஜே என்ன தெரியுமா சொல்றாரு, புகாரிக்கு தவறு வராதா? அவர் கண்டது நின்றதெல்லாம் புகாரில கொண்டு வந்திருக்கிறாருன்னு சாதாரணமா என்ன செய்யறாரு, மட்டம் தட்டிட்டு போறார். அன்பார்ந்தவர்களே, புகாரி இமாம் சாதாரணமானவர்கள் அல்ல. ஹதீஸ் கலை அறிஞர்களால் ஹதீஸ் துறையில் உச்சகட்ட அறிவுள்ளவர் என்று போற்றப்பட்டவர் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. இப்ப விளங்க வேண்டிய பகுதி என்ன தெரியுமா? அந்த அறிஞர்கள், இது நான் சொல்றது வந்து அம் என்ன நூறு வருஷம் இருநூறு வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்தவர்கள் அல்ல, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்தவங்க, ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்தவங்க, சிறந்த நூற்றாண்டு காலப்பகுதி, அதுக்கு நெருக்கமான காலப்பகுதியில வாழ்ந்தவங்க. அந்த அறிஞர்கள் ஹதீஸ் எப்படி முடிவெடுத்தாங்க? அறிவிப்பாளர் நம்பகமானவரா இருந்தா அதை வச்சு முடிவெடுத்தாங்க சஹீஹ். அறிவிப்பாளர்ல கோளாறு இருந்தா இல்லைன்னு முடிவெடுத்தாங்க. ஒரு விஷயத்தை சொன்னாங்க, என்ன தெரியுமா? அப்துர் ரஹ்மான் இப்னு மஹதி அவங்க சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க, நாங்க ஹதீஸ் கலை அறிஞர்களோடு அதிகம் அதிகம் அமர்ந்து பழவினதனாலையும் அவர்களோடு ஹதீஸ் சம்பந்தமாக நிறைய கலந்துரையாடல் பண்ணினதனாலையும் அதில் உள்ள எங்களுக்கு அனுபவத்தினாலையும் நாங்க முடிவெடுக்கிறோம் அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னாங்க. இன்றைக்கு பிஜேக்கு நடந்தது என்ன தெரியுமா? அவர் முடிவெடுத்தாரு, இந்த தசாப்தத்துல ஹதீஸ் கலையில எனக்கு தான் உச்சகட்ட அறிவு இருக்குன்னு முடிவெடுத்தாரு. அதனால தான் புகாரி தவறு விடுவாரு, முஸ்லிம் தவறு விடுவாரு, எனக்கு தவறே நடக்காதுன்றது மாதிரி என்ன பண்றார், தண்ட புத்தியையும் தன்னுடைய சிந்தனை கோளாறையும் வச்சு ஹதீஸுகளை மறுக்க ஆரம்பிச்சிருக்கிறார் என்ற ஒரு பகுதியை நானும் நீங்களும் மிக தெளிவாக விளங்கணும். எனவே அந்த அறிஞர்கள், இவர் ஆதாரம் காட்டின அப்துர் ரஹ்மான் இப்னு மஹ்தி மாதிரி, ரபி இப்னு ஹுசைம் மாதிரி, அதே போல அவுசாஇ இமாம் மாதிரி ஹதீஸ் கலை அறிஞர்களுடைய விளக்கத்தோடு அவர்களுடைய ஆய்வு முடிவுகளோடு பீஜே பயணித்திருந்தால் இந்த ஹதீஸ் மறுப்பு கொள்கைக்கு வந்திருக்க மாட்டார் என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம்.